ஓபிஎஸ்ஸின் சிதம்பர ரகசியமும் அதிமுகவின் பிடிவாதமும் என்கின்ற தலைப்பில் இன்றைய விவாதம் நிகழ்ச்சி பயணிக்க இருக்கிறது. அழைப்பாளர்களை அறிமுகம் செய்து வைக்கலாம். இணைய மொழியாக இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு நந்தகுமார் அவர்களை வரவேற்கிறோம். மாலை வணக்கம் சார்.
வணக்கம் கேப்ரியல்.
திரு Nandakumar சார், இப்போ வந்து 3 பேரும் பேசியிருக்கிறாங்க. எனக்கு ஒரு அரசியல் விமர்சகராக அவங்கள்ட்ட ஒரு கிளாரிஃபிகேஷன் என்ன அப்படின்னா, இப்போ ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்த நாள் இந்த மாதம் வரப்போக இருக்கிறது. இந்த இதுக்குள்ள வந்து ஒரு ஒரு கிரவுண்டு கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா? எல்லாருமே ஒன்று சேரணும், ஒரு 1 இயர் வந்து தவெக போல ஒரு வருஷம் ஒருங்கிணைந்து வேலை பார்க்கணும் என்கின்ற அடிப்படையில் ஒரு கிரவுண்டு ப்ரிப்பேர் பண்ணப்படுகிறதா? இது வந்து கரெக்டான ஸ்பேஸா, இது வந்து ஒரு இல்யூஷனா?
2026 தேர்தல் வரப்போகுதுங்கிறது அது ரொம்ப நிதர்சனமான உண்மை. அப்போ அரசியல் கட்சிகள் எல்லாத்துக்குமே கேக்குதா?
Yes yes, audible audible audible.
கேக்குது கேக்குது, பேசுங்க சார்.
ஓகே, சோ அப்ப 2026 தேர்தல்ங்கிறது தான் எல்லாத்துக்கும் பிரதான நோக்கம். அதுவும் இன்னும் சொல்ல போனோம்னா அதிமுகக்கு அது வந்து ரொம்ப முக்கியமான தேர்தல்.
ம்
அவங்களுடைய நிர்வாகிகள் சொன்ன மாதிரியே 2026 தேர்தல் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு வாழ்வா சாவாங்கிற அளவுக்கு உண்டான ஒரு முக்கியமான தேர்தலா தான் பார்க்கப்படுது.
ம் சரி.
அப்படி இருக்கும்போது இன்னைக்கு தமிழ்நாட்டுல இன்னைக்கு திமுக ஆட்சி மேல இந்த கடந்த 4 ஆண்டுகளை வந்து ஆன்டி இன்கம்பன்சி இருந்தாலும் அதை கன்சாலிடேட் பண்ற அளவுக்கு இன்னைக்கு அப்போசிஷன் பார்ட்டி யார் இருக்காங்கன்னு பார்க்கும்போது இன்னைக்கு வந்து அந்த இடத்துலதான் இன்னைக்கு பிரச்சனை வருது.
ம் ம்
ஏன்னா இன்னைக்கு வந்து விஜயும் உள்ளார வராரு, அதிமுக, நாம் தமிழர் சீமான் ஒரு பக்கம், பிஜேபி கூட்டணி ஒரு பக்கங்கும் போது இந்த ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு வந்து ஸ்பிளிட் ஆகி இப்ப இருக்கக்கூடிய டிஎம்கே அலையன்ஸ் இன்டாக்டா இருக்குமானால் அது வந்து டிஎம்கேக்கு வந்து ஃபேவரபிள்.
ம் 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 ம்
பட் அவங்க டிஎம்கே எடுக்கக்கூடிய ஸ்டாண்ட் வந்து இப்ப 2026 பொறுத்த வரைக்கும் போன எலெக்ஷன்ல கொடுத்த சீட்டு என்ன ஷேரிங் கொடுத்தாங்களோ கூட்டணி கட்சிகளுக்கு அதே சீட்டு தான் 2026லயும் கொடுக்கணும்.
ம்
இல்லைன்னா வந்து ஒரு கட்சிக்கு சேர்த்து கொடுத்துட்டு இன்னொரு கட்சிக்கு கம்மியா கொடுக்க முடியாது.
ம்
இப்ப உதாரணத்துக்கு வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு 4 இருந்து இப்ப 10ன்னு போனா அதே ப்ரொபோர்ஷனேட்டா வந்து மற்ற கட்சிகளுக்கும் கொடுக்க வேண்டிய கட்டாயம் வந்துடும்.
ம்
அது கூட்டணிக்குள்ளார பிரச்சனை ஆகும்.
ம்
அப்ப போன 2026 வந்து இப்போ 26 தேர்தலுக்கு போன சட்டமன்ற தேர்தலுக்கு கொடுத்த அதே சீட்டையே நம்ம இந்த தடவை மெயின்டைன் பண்ணலாம். ஏன்னா ஓட்டும் வந்து எதிர் ஓட்டு வந்து நாளா பிரியுது அப்படிங்கிறது திமுகவுடைய ஒரு வியூகமா இருக்கு.
ம்
அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் அவங்களுக்கு பயங்கரமான நெருக்கடிகள் வரும் கூட்டணி கட்சிகளுக்கு. இப்ப உதாரணத்துக்கு திருமாவளவனே வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா அதை வந்து அப்போஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அங்க கூட இருக்கக்கூடிய திருமாவளவர்களுக்கு அடுத்ததா இருக்கக்கூடிய ஆளூர் சானவாசே வந்து ஒரு பேட்டியில என்ன சொல்றாரு, நீங்க வந்து திருமாவளவனை விடுங்க, நாங்களே சொல்றோம் இரட்டை இலக்கு இல்லைன்னா நாங்க அடுத்ததுல சீட்டை இல்ல இரட்டை இலக்கு கம்மியா வாங்கவே முடியாது அப்படிங்கிறார்.
ம் ம்
அப்ப அந்த அளவுக்கு வந்து கூட்டணி கட்சிகள் அதிகமான சீட்டை கேட்டு வாங்கணுங்கிறதுல துரிதமா இருக்காங்க திமுக கிட்ட.
ம்
ஆனா திமுக இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கும் போது அந்த மாதிரி அந்த இடத்துல பிரச்சனைகள் வரக்கூடும் போது அந்த கூட்டணி கட்சிகளை தன் பக்கம் இழுக்க வேண்டியது அதிமுகவினுடைய ஒரு பெரிய கடமையா நான் பாக்குறேன்.
ம் ம்
இப்போ அதுக்கு அதிமுக இன்னைக்கு ஒன்றுபட்டு இருக்க வேண்டியது காலத்தினுடைய கட்டாயமா மாறுது.
இப்போ
என்ன ஒரு காரணம்னா, இன்னைக்கு அடிப்படை இருக்கக்கூடிய தொண்டர்கள், ஓகே, இன்னைக்கு whatever said and done, இன்னைக்கு கட்சி பதவி எல்லாமே எடப்பாடி அவர்கள்ட்ட தான் இருக்கு. இன்னைக்கு அதிமுக எடப்பாடி அவர்கள் தான், அதுல மாற்று கருத்து இல்லை நமக்கு. இருந்தாலும் இந்த மாதிரி சலசலப்புகள்லாம் இருக்கும்போது, ஏன்னா இந்த கடந்த 4 ஆண்டுகளா நமக்கு இப்பதான் வந்து சமீபத்துல ஒரு அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனையில தான் ஒரு அதிமுகவினுடைய எதிர்கட்சிங்கிற குரலே வந்து ஓங்கி ஒழிச்சதை பார்க்க முடிஞ்சது. யார் அந்த சாருங்கிற ஒரு ஹேஷ்டேக் போராட்டத்தின் மூலியமா. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எத்தனையோ வந்து மக்கள் நல பிரச்சனைகள் வரும் போது அந்த இடத்துல வந்து சீமான் மாதிரி ஆட்கள் இல்ல வந்து பாரதிய ஜனதா அண்ணாமலை அவங்க தான் வந்து ஒரு எதிர்கட்சி மாதிரி தெரிஞ்சாங்களே ஒழிய எடப்பாடி அவர்களோ அவங்க அதிமுகவோ ஒரு பிரதான எதிர்கட்சியா மக்கள் கிட்ட வந்து எடுபடாம போச்சு. காரணம் என்னன்னா, அவங்களுடைய எஃபோர்ட், எனர்ஜி, ரிசோர்சஸ் எல்லாமே எங்க போய் செலவழிச்சாங்கன்னா இந்த உட்கட்சியில் இருக்கக்கூடிய பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு அவங்களுக்கு போதுமான அளவுக்கு நேரம் இல்லாம போச்சு. அப்படி இருக்கும்போது இப்ப மீதி இருக்கிறது வந்து இன்னும் வெறும் ஒரே ஆண்டு தான். இப்ப நீங்க 20 ஓவர் மேட்ச்ல நீங்க எப்படி வேணா ஆடுங்க. இப்ப கடைசி 5 ஓவர் நீங்க விளையாண்டுட்டு இருக்கீங்க. இந்த 5 ஓவர்லயும் நீங்க வந்து இல்ல மறுபடியும் 4 ஓவர் பாத்துக்கலாம், மறுபடியும் 3 ஓவர் பாத்துக்கலாம். ஏன்னா விஜயகுமார் கிரிக்கெட் பிளேயருங்கிறனால இந்த எக்ஸாம்பிள் அவருக்காக சொல்றேன். அப்ப மறுபடியும் கடைசியில 2 ஓவர் பாத்துக்கலாம், ஆனா இன்னும் 1 ஓவர் இருக்குன்னு அதுல பாத்துக்கலாம், கடைசியில மேட்ச் முடிஞ்சு போயிடும்.
நிச்சயமா.
அப்போ இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் இது வந்து அதிமுக ஒண்ணு சேர்த்துறது ரொம்ப முக்கியம். அதுக்கு மேல எடப்பாடியார் அவர்களுக்கு இது தனிப்பட்ட முறையில ஒரு பலத்தை கொடுக்கும். இன்னைக்கு வந்து வெளியே இருக்கக்கூடிய சசிகலாவோ வெளியே இருக்கக்கூடிய ஓபிஎஸ்ஓ அவங்களுடைய நலனுக்காக இவர் கட்சிக்குள்ளார கொண்டு வரலனாலும் எடப்பாடியார் தன்னுடைய நலன் கருதி உள்ளார கொண்டு வரலாம். ஆனா அவருக்கு வந்து என்ன ஒரு பயம் இருக்கிறத பார்க்க முடியுதுன்னா, இவங்க உள்ளார நம்மளால வெளியேற்றப்பட்டவர்கள் சொல்லிட்டு இருக்கோம், அந்த மாதிரி இருக்கும்போது இவங்களை உள்ளார கூப்பிட்டா நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துட்டா என்ன பண்றதுங்கிற பயம் சாதாரணமா எழக்கூடிய ஒண்ணுதான். ஆனா நீங்க பொதுச் செயலாளரா ஏகோபித்த அதிகாரத்தை வச்சிருக்கும் போது நீங்க அவங்கள உள்ளார கூப்பிட்டு அவங்களுக்கு ஏதோ ஒரு பதவி, சின்ன பதவி, எந்த இடத்துலயும் அவங்க உங்களுடைய அதிகாரத்தை ஓவர் ரைட் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு பதவியை கூப்பிட்டு உள்ளார உட்கார வச்சுக்கிட்டீங்கன்னா அது எடப்பாடியார் அவர்களுக்கு நல்லது. தேர்தல் நேரத்துல ஒண்ணு கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு ஏய் பரவாயில்லப்பா அதிமுக பழைய நிலைமைகள்லாம் ஒன்னா வந்துட்டப்பா, இப்ப பாரு தொண்டர்களுடைய சக்திய அப்படின்னு சொல்லும் போது அந்த தொண்டர்கள் களத்துல கொடியை தூக்கிட்டு போறான் பாத்தீங்களா, அந்த பூத் ஏஜென்ட் போய் வேலை பாக்குறான் பாருங்க, அந்த தொண்டனுக்கு வந்து ஆக்கமும் ஊக்கமும் உத்வேகமும் கிடைக்கும்.
ஓகே,
இது கட்சியினுடைய தொண்டர்களை ஊக்குவிக்கிறதுக்கு ரொம்ப முக்கியம், பிரதானம். ரெண்டாவது, இந்த மாதிரி திமுக கூட்டணியில வந்து இன்னைக்கு பிரச்சனைகள் இருக்குது, ஆனா அவங்க யாரை நோக்கி அந்த கூட்டணி போறதுங்கிற அந்த ஒரு தயக்கம் இருக்கு. அப்போ இந்த மாதிரி ஒன்றுபட்ட அதிமுகவா இருந்து எடப்பாடியார் அவர்கள் வந்து பாருங்க எங்களுக்கு தான் இன்னைக்கு வந்து ஆகச்சிறந்த தொண்டர் படை கொண்ட கட்சின்னு அதை வந்து ஒன்றுபடுத்தும் போது இந்த மாதிரி திமுக கூட்டணியில முரண்பாடு ஏற்படும் போது அந்த கட்சிகள் பூராமே அதிமுக கூட்டணிய அவங்க வலுவா இருந்தாங்கன்னா தான் வருவாங்க. அப்ப இந்த கூட்டணி கட்சிகளை இழுக்கிறதுக்கும் அதிமுகவினுடைய ஒன்றுபட்ட பலம் தேவைப்படுது.
அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா ஒவ்வொரு கட்சியும் அந்த இடத்துல கூட்டணி போகும்போது ஏன்னா இப்ப எடப்பாடியார் வந்து 2024ல என்ன ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அவருக்கு நான் கூட்டணி அமைச்சுக்கிறேன் நீங்க வேலையை பாருங்கன்னாரு. ஆனா அவரால கூட்டணி அமைக்க முடியல. விஜயகாந்தனுடைய கட்சி, அடுத்தது எஸ்டிபிஐ, அந்த எஸ்டிபிஐ கூட அவங்களுடைய ரெட்டலை சின்னத்துலதான் நிக்கிற மாதிரி ஆச்சு. அப்ப ஒரே ஒரு கட்சி கூட்டணி கட்சின்னா முன்னாள் மறைந்த அவர் விஜயகாந்த் அவர்களுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான் அவங்களோட ஒரே கூட்டணி கட்சியா மாறினதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அப்ப அந்த இடத்துல கூட ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல என்ன ஆச்சு, ஓ பிஜேபி கிட்ட அதிகமான ஆட்கள் இருக்காங்கப்பா, பிஜேபி கிட்ட கட்சிகள் அதிகமா இருக்காங்கப்பாங்கிற மாதிரி ஒரு பெர்ஸ்பெக்டிவ் டெவலப் ஆச்சு. ஏன்னா எலெக்ஷன்ல வந்து இந்த மாதிரி பெர்ஸ்பெக்டிவ் வந்து ரொம்ப முக்கியம்.
சரி,
மக்களுடைய எண்ண ஓட்டங்கள் கண்ணோட்டங்கள்லாம் ரொம்ப முக்கியம் நமக்கு. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது எடப்பாடியார் அவர்கள் ஒண்ணு இந்த மாதிரி பிரிஞ்சு அவங்க நலனுக்காக சேர்த்தலனாலும் அவருடைய நலனுக்காக கட்சியினுடைய நலனுக்காக சேர்த்தி கூட்டணி கட்சிகள் உள்ளார வரதையும் சொல்லுங்க கேப்ரியல்.
சரிங்க சார். ம் இல்ல, நிறைவான கருத்தை சேர்த்து சொல்லிருங்க.
ஓகே, அப்படி வந்து அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு வியூகத்தை வந்து, ஏன்னா இது தேர்தல் சார்ந்த அரசியல் கட்சிகள் தான் இவங்க. இப்ப வந்து எங்க ஆட்சியில அது நடக்கலையா, திமுக ஆட்சியில இது நடக்கலையா, ஓபிஎஸ் எப்படிப்பட்டவர் தெரியுமா, இபிஎஸ் எப்படிப்பட்டவர் தெரியுமா, சசிகலா எப்படிப்பட்டவர் தெரியுமானா இது வந்து தன்னைத்தானே வந்து அவங்க வந்து விமர்சனிக்கிற பண்ணிக்கிற மாதிரி ஆயிடும். அது ஒட்டு மொத்தமா என்ன பண்ணும்னா அதிமுகவுடைய பிம்பத்தை பொதுமக்கள் கிட்ட வந்து சரிவுக்கு கொண்டு வரும்.
ம்
இது ஓபிஎஸ் இந்த இடத்துல தவறுதலான ஆளை நிர்ணயிச்சாலும் சரி, சசிகலாவை நிர்ணயிச்சீங்கனாலும் சரி, இல்ல வந்து ஓபிஎஸ் நிர்ணயிச்சீங்கனாலும் அது கடைசியா யாரை பாதிக்கும்னா அதிமுகவை தான் பாதிக்கும்.
ஓகே சார். ம் நன்றி சார்.
அப்போ இந்த 2026 தேர்தல் நான் முதலே சொன்ன மாதிரி இது வாழ்வா சாவா.
ம்
இந்த 2026 தேர்தல்ல எடப்பாடியார் அவர்கள் வந்து தலைமையிலான கூட்டணியோ அவருடைய கட்சியோ ஜெயிக்கலன்னா எடப்பாடியார் அவர்கள் அதிமுகவுக்கு தலைமை பொறுப்புல இருக்கிறதே வந்து ஒரு பயங்கரமான பங்கம் ஆயிடும்.
ம் ஓகே.
அதையும் மீறி வந்து அவர் அந்த மாதிரி இருக்கணும்னு முற்பட்டார்னா அதிமுக கட்சி இருக்கிறதுக்கே பெரிய பங்கம் ஆயிடும். அது இன்னைக்கு வந்து இவ்வளவு பிரிஞ்சிருக்கிறது இன்னும் பல பக்கமா பல பாகங்களா வெடிக்கக்கூடிய ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கு.
ம்
இதையெல்லாம் அவர் வந்து எடப்பாடியார் அவர்கள் ஒட்டு மொத்தமா 360 டிகிரிலையும் பார்த்து அவர் வந்து ஒரு தேர்தல் வியூகத்தை அமைப்பாருன்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ஓகே சார். ஓகே சார், நன்றி. நிறைவான கருத்துக்கள் ராசிக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.